ஏடி முக்கால் போட்டு இருக்கிற
ரெண்டுத்தையும் அறுத்து விட்டு விட்டான் தம்பி.
என்னத்த?
ரெண்டுத்தையும் அறுத்துக்கிட்டான்.
ஏன் என்னாச்சு?
என் அண்ணங்காரன் ரெண்டுத்தையும் அறுத்து விட்டு விட்டான்.
அது உங்க அண்ணனா?
எங்க அண்ணன்.
நீ பண்ண அட்டு அட்டு
அது இல்லடா, எனக்கு என் புருஷனுக்கு சண்டை.
ஏன் என்ன காரணம்? ஏன் சண்டை?
வீட்டுல வர சண்டை தான்.
என்ன காரணம் தான் கேக்குறேன்.
என் வீட்டுல வர சண்டைடா.
எதனால சண்டை தான் நான் கேக்குறேன்.
ஏன் அதெல்லாம் விளக்கமா சொல்லுவாங்களாடா? எனக்கு என் புருஷனுக்கும் சண்டை.
ஆமா,
நான் சண்டையில ஒரு வார்த்தை கேட்டுவிட்டேன்னு
என்ன கேட்ட நீ?
அப்புறம் நோண்டி கேக்குறாண்டி அம்மா இவன். அது என்ன கேட்டேன்னு ஒரு வார்த்தை கேட்டுவிட்டேன்னு அப்புறம் பாரேன் ஒரு வார்த்தை கேட்டேன்னு.
எப்படி கேட்ட புருஷன? ஆமா,
நான் கோச்சிக்கிட்டு என் அப்பன் வீட்டுக்கு போறதுக்கு பதிலா,
ஆமா, நீ தானே போன, ஏன் அவன் போறான்?
அந்த நக்கியாரு கோச்சிக்கிட்டு என் அப்பன் வீட்டுல போய் உட்காந்துக்கிட்டான்டா.
அதுக்கே நீ முக்காடு போட்டுருக்கிற.
அதுக்குதான் போனவன் செவடியில் இருக்கக்கூடாதுன்னு என் புருஷன் போன நேரம் எட்டோட எட்டு நாள் மழை பிடிச்சி அடியா அடிச்சிருக்குது.
ம், அடிச்சிருக்கோம்.
அடிச்சுது.
ஆமா,
இலே இலே மதம் விடுற கேரளா. எங்க அம்மா என்ன சொல்லுது?
என்ன சொன்னாங்க?
மருமான மருமான வந்ததே வந்துட்டீங்க, என் காட்டை சத்த ஓட்டுங்கன்னு சொல்லுது.
அப்படின்னு அம்மா வாயாலே சொல்லிட்டு.
அப்புறம் சூத்தல சொல்லும் ஓட்ட சொல்லுச்சு.
ஆமா, ஏன் நிலம் பத்து ஏக்கரா இல்ல காகாணியா?
ஒரு ஐம்பது ஏக்கர் கிடக்குது.
உங்க அம்மா நிலம் எவ்வளவு? காகாணி எவ்வளவு?
எங்க அம்மா நிலம் காகாணி,
காகாணி. உங்க அம்மா பேர்ல எழுதி வச்ச சொத்து.
எழுதி வச்ச சொத்து.
ம், ஆமா,
அதை ஓட்டுறதுக்கு இவனும் ஓட்டு பண்ணட்டுக்குது.
யாரு? வாமா புருஷன்.
என் புருஷன் ஓட்டுனவன்.
ம், சட்டி கலப்பே இல்ல எந்த கலப்பை?
ஏன் மாட்டு வண்டிடா, மாட்டுடா, ராக்கெட் கலப்பை விட்டுட்டு ஓட்டுனான்டா.
ரொட்டேட்டரா? ஆ, ஆமா, ஆ
ஓட்டுனா ஓட்டிவிட்டு அங்க இருந்து வந்தான்டா என் வீட்டுக்கு.
ஆ, எத்தனை நாள் கழிச்சா?
ஏன் எங்கடா போன?
ஏய், யார ஓடுறது? ஏய், அப்படி சொல்லு.
என் புருஷனை கேட்டேன், எட்டு நாளா எங்கடா போனான்னு கேட்டேன்.
ஒரு வாரம் ஆச்சு, நீ ஏன் வீட்டு விட்டு போன? எங்க போன?
ஒரு வாரம் எட்டு நாள் ஆகி போச்சு, எங்கடா போனேன்னு கேட்டேன்.
ஆமா, ம், என்ன சொன்னாரு?
கேட்டதுக்கு என் புருஷன் சொன்னான், எட்டு எட்டு நீ திட்டுனு ஒப்பம் வீட்டுக்கு போயிட்டேன், உங்க அம்மா வீட்டுக்கு போனேன், உம்மா என் பிய பத்து காசுக்கு வாங்கி விட்டுறாடி, அஞ்சு காசை வாங்கி விட்டு விட்டுட்டா சொன்னான்.
ம், உங்க அம்மா வீட்டுக்கு நான் போனேன். ம், அஞ்சு காசு வாங்கிட்டா உன் அம்மா. ம், அப்படின்னு உன் புருஷன் சொன்னான், வாயாலே சொன்னான்.
அப்புறம் அவன் மட்டும் சூத்தாலே சொல்லுவான்.
ம், ஆ,
சொன்ன உடனே நம்ம புருஷன் பிய நம்ம அம்மா அஞ்சு காசுக்கு வாங்கினதே, அப்ப நம்ம பிய எம்மா காசுக்கு வாங்குவோம்.
அஞ்சு காசுக்கு வாங்கினாங்களே வித்துட்ட. அப்போ எனக்கு ஒரு எண்ணம், உன் மண்டியில அறிவு நல்லா ஏறிச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
என்ன ஆ ஏண்டா?
இல்ல இல்ல, நீ நினைக்கிறத பார்த்தா நானே நினைக்கிறேன்.
நம்ம பிய எம்மாங்காசுக்கு வாங்க நம்ம அம்மா யூகம் அப்படி நினைச்சுக்கிட்டு தம்பி காதுல போட்டிருந்தேன் அரை இளைய பவுனுடா, காதுல போட்டிருந்தேன் அரை பவுனு.
அவ்வளவு யூகம் உனக்கு. ம் பின்ன ம் ம் ஆமா, கவரிங் தோடு ஆமா,
அதை எடுத்து போய் வேப்பூர்ல கிருஷ்ணா ஜுவல்லரி பக்கத்துல அடவு வச்சுட்டேன்.
எவ்வளவுக்கு வச்ச?
ஒரு இருபதாயிரத்துக்கு வச்சேன்.
வச்ச
அங்க ஏதோ அரிசி கடை இருக்குதான் பக்கத்துல.
இருக்க பெரிய மண்டி இருக்கடியாக்க.
அந்த பூ அந்த பூலட் அரிசி வாங்கினேன்.
என்னாச்சு? ஏய்
ஏ புல்லட் அரிசிடா, புல்லட் அரிசி ஒரு மூட்டை அரிசி வந்தேன்.
ஆ அப்படி சொல்லு. எடுத்துக்கிட்ட
தம்பி திங்கிறது போய் பேடுறது பின்னாடி
நல்ல காயெல்லாம் வெளிக்கிழமை சந்தையில வாங்கிட்ட.
அது எல்லாம் வாங்கிக்கிட்டேன்.
ம்
பின்னாடி என் வீட்டுக்கு பின்னாடி ஒரு வட்ட பாறை இருக்குது, நல்லா வட்டமா பாறை இருக்குது.
பெரிய பாறைகள். ஆமா ஆமா,
அதை சுத்தி அடப்படைச்சு விட்டு திங்கிறது அந்த கல்லுல போய் பேடுறது திங்கிறது பேடுறதா இருந்தது.
மூணு வேளை ஆகிறது திங்கிறது பேடுறது, ஆகிறது திங்கிறது பேடுறது, இதான் உனக்கு வேலை.
இதான் என் வேலை.
ம் அதுக்காண்டி முக்காடு போட்டுக்கிற மோடி முக்காடு ஆ ஆமா.
தின்னுட்டு பேண்டுக்கிட்டு இருந்தேன் தம்பி. தம்பி இப்படியே இருந்தேன்னு இங்க பாரு, நல்லா பெரிய ஒரு மொடா, பாவுரா மொடா, பாவுரா மொடா வான்னு வாங்கினேன்.
ம் பாபுரா ஆமா,
அந்த பிய பூரா காஞ்ச பிய பூரா ஒண்ணு ஒன்னா ஒண்ணு ஒன்னா ஒண்ணு ஒன்னா அடுக்குனேன்.
எல்லாம் காஞ்சி போச்சு. வேற முடியல.
அந்த மொடாவுல அடுக்கி தலையில தூக்கி வச்சுக்கிட்டு என் அம்மா வீட்டுக்கு நான் போனேன் தம்பி.
ம் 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 இது விற்கிறதுக்கு.
ஆஹ் விற்கணுமே, விற்கிறதுக்கு போனேன்.
ம் அஞ்சு காய்ச்சி போடுறது பத்து காய்ச்சி ஆச்சா
அவன் பிய அஞ்சு காசுக்கு வாங்கினா நம்ம பிய பத்து காசுக்கு வாங்காதான் நினைச்சுக்கிட்டு பிறந்த இடம் நினைச்சுக்கிட்டு எடுத்துக்கிட்டு போனேன்.
வாங்குவாங்களே, நம்ம பிறந்த இடமாச்சா. ம் ஆமா.
எடுத்துட்டு போன நேரத்துல எங்க அண்ணன் பொண்டாட்டி மாசமா இருந்துரு பாலாட்டுக்குது.
ம் யார் உங்க அண்ணன் மனைவி?
எங்க அண்ணன் பொண்டாட்டி, என் அண்ணன் பொண்டாட்டி மாசமா இருக்கிற பாலாட்டுக்குது.
ம் ம்
எங்க அம்மா திட்டுற அவளை, ஏண்டி ஒப்பம் போட்டு இருந்து என்ன வந்தது சீக்கிரமா என் மொவளை பாரு மாசமா இருக்கு நீ தெரிஞ்சுக்கிட்டு என் பொண்ணு பாவுர மோடாவில மூட்டை மூட்டையா தூக்கிட்டு வந்துரு வாங்கிட்டு வருதுன்னு சொல்லிருக்கிறான்.
எப்படி திட்டுது? ஆ நீ மாசமா இருக்கிறிய. ம் இவ்வளவு வாங்கிட்டு வருத சோறு குழம்புலாம் ஆக்கி எடுத்து வருத.
எடுத்து வருதுன்னு சொல்லிட்டு தம்பி நான் போன உடனே எங்க அம்மா அந்த மொடாவை தூக்கி எதிர்ப்ப திரு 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 வந்து ஓடியாந்து வாங்கிட்டு போய் இல்ல கை வலிக்கு காலை வலிக்கு நினைச்சுக்கிட்டு இங்க பாரு பாவுரா மொடாவை தூக்கிட்டு போய் சாமி ரூம்ல வச்சுட்டு என் வீட்டுல முருகன் போட்டா இயேசு போட்டா சாமி அப்புறம் ஆஹ் எல்லா எல்லா சாமி போட்டாவும் எல்லா சாமி போட்டாவும் இருக்குது.
ம் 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 வா எதுப்பட வந்து வாங்கிட்டு போய் ஓடியாந்து வாங்கிட்டு நம்ம பிள்ளைக்கு கைது வலிக்குமே. ம் ம் என்ன போட்டா இருக்கு உங்க வீட்டுல? ம் ஏசு போட்டாவா? அப்ப நீ ஏச கும்பிடுற. ஏய் ஆ இருக்கு.
அது முன்னாடி வச்சுட்டு எங்க அம்மா கடை பக்கம் கற்பூரம் வாங்க ஓடிவிட்டா.
ஆ எதுக்கு போட்டு வெத்தலை பாக்கு வாங்குறது எதுக்கு?
வெத்தலை பாக்கு கற்பூரம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து சாமி படைச்சு விட்டு ஏத்துவோம் சாப்பிடுவோம்னு படைச்சு விட்டு சாப்பிடணுமேனு எங்க அம்மா கடைக்கு போயிட்டா.
ஆ படிச்சு விட்டு ஏத்துறதா இல்லை பணம் கட்டி ஏத்துறதா? ஆ ஆமா.
அதுக்குள்ளார என் அண்ணியாக்காரி என்ன பண்ணிவிட்டா, நம்ம அத்தைக்காரி வந்தா நமக்கு ஒண்ணு தரமாட்டா, நேரமா நமக்கு தரமாட்டா, நம்ம ஒரு ரெண்டு பொருள் எடுத்து சாப்பிடுவோம் நினைச்சுக்கிட்டு அந்த வாவரா படம் நியூஸ் பேப்பர் போட்டு நியூஸ் பேப்பர் போட்டு நான் கட்டி எடுத்துட்டு போனேன்.
என்ன பண்ணுச்சு? அந்த கொடுக்க மாட்டாங்க நேரமா ம் அப்படின்னு கையை விட்டுது. ம் என்ன போட்டு நியூஸ் பேப்பர் போட்டு கேட்டுருக்குற. ம் ம்
நியூஸ் பேப்பர்ல தெரியாம உடச்சிக்கிட்டு கையை விட்டவன் ரெண்டு எடுத்து மடியில கட்டிக்கிட்டான்.
அப்படி கை விடுது வச்சுக்கிட்டு எங்க போச்சு?
ரெண்டு எடுத்து மடியில கட்டிக்கிட்டு நேரா விடு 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 தண்ணிக்கு போயிட்டான்.
தண்ணி பேருக்கு போச்சு.
தண்ணிக்கு போயிருக்கிறான்.
ம் ம் ஆ சித்து முத்து பார்த்து யாராச்சும் ஆள் வருதான்னு பார்த்து.
தண்ணிக்கு போனவன் தண்ணி எடுத்துக்கிட்டு பாரு தம்பி, இந்த சைலண்ட் இப்படி சுத்தியும் முத்தியும் பார்த்தா பார்த்துக்கிட்டு இந்த மடியில கிடந்த ஒண்ணு எடுத்து இப்படி பிசுக்குன்னு கடிச்சா தம்பி.
ம் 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 ஆமா ஆமா பிசுக்குனா
அது அது ஒண்ணும் காயில் எடுக்குது சரியா,
காசு வேற தரது
அது சரியா காயில் எடுக்குது.
சிரிக்காதி கொள்ளைடாசம்
காய அது வந்து பிசுக்குன்னு மூக்கில் அடிச்சிருச்சு தம்பி.
கடிச்சிருச்சு
அப்பதான் அவன் நினைக்கிறான், இது என்னடி சீ பிய்ய அடுக்குது.
அப்படின்னு தூக்கி உதறி விட்டு
இப்படி மூக்கெல்லாம் துடைச்சிக்கிட்டு தண்ணி ஊத்தி கழுவிக்கிட்டு இவன் வீட்டுக்கு நேரம் விறுவிறுன்னு வந்துட்டான்.
கொண்டு போறது உங்க அம்மா யார்ட்டையும் சொல்லல,
என் அம்மா கிட்டையும் சொல்லல, புருஷன்கிட்டையும் சொல்லல, ஒரு ஆள்கிட்டையும் சொல்லல, சொல்லலேன்னு நேரா வீட்டுக்கு வந்தவன் எங்க அம்மா கழுப்புறம் வாங்கிட்டு வந்து அந்த மொடாவுக்கு நேரா வச்சு தம்பி மணி ஆட்டுறா.
யார்ட்டையும் சொல்லல. ம் ம் ஆ வாங்கிட்டு வந்து வச்சு ம் ஆறு மணியா ஆறு மணியா ஆ
கிடு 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 ஓ ஏன் கோயில் மணிடா ஆட்டினா ஆட்டி கேட்டு முடிச்சுவிட்டு சரி நம்ம பொண்ணு எடுத்து வந்தது நாம ஒன்றினா சாப்பிடக்கூடாது, நம்ம பத்து விட்டு பங்காளியை கூப்பிடுவோம், நாற்பது பேர்த்து கூப்பிட்டு உட்கார வச்சு சாப்பாடு கொடுப்போம்னு நினைச்சுக்கிட்டு எல்லாம் இலைய போட்டு உக்காந்துருக்கானுவோம் உக்காந்துருக்கானுவோம்.
ஆ எடுத்து வந்த உங்க மட்டும் பங்காளி பத்து பேர் நாற்பது பேர் உட்கார வச்சு சாப்பாடு வச்சு ம் ம் ம்
எங்க அண்ணங்காரன் என்ன பண்றான், அந்த மொடவுல இருக்கிறத ஒண்ணு ஒன்னா ஒண்ணு ஒன்னா இலையில வச்சுக்கிட்டு போறான்.
ம்
எங்க அம்மா அதுக்கு மேல பாயாசத்தை மொண்டு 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 பின்னாடியே வச்சுட்டு போகுது.
ம் வச்சுட்டு போன உடனே ம்
வச்சுட்டு போன உடனே அது காஞ்சிறதுக்கு அதுக்கும் நப்பு பட்டுருச்சு.
ம் மழை பெய்ய நோக்கம் மழை பெய்யாதானே தெரியாது ஆண்டவளம்.
நப்பு பட்ட உடனே ஈரம் பட்ட உடனே அது எல்லாம் வளைக்குதுடா, ஒரே வளையா ஒரே வாடையா கிளம்புது.
ஆமா ஒரே வாடை. ம்
என்னன்னு பார்த்தாதான் கிடைச்சது. கடைசியில பீனாத்தமா அடிக்குதுடா ஊட சுத்திக்கிட்டு, ஊட்ட சுத்தி பீனாத்தம் அடிக்குது.
ம் வீடு சுத்தி அடிக்குது. ம்
அப்பதான் எங்க அம்மா எங்க அண்ணக்காரன் கேக்குறான், எட்டே நீ என்னாடி எடுத்து வந்தேன்னு கேட்டான்.
ம் ம் ம்
என் புருஷன் பி அஞ்சு காசு வாங்கினீங்களே, என் பிய பத்து காசுக்கு வாங்குவேன்னு தான் எடுத்து வந்தேன்னு சொன்னான்.
ம் ம் ம்
அப்பதான் தம்பி என் அண்ணங்காரன் என் மண்டையில முடியா எடுத்துக்கிட்டான், மோடி இதா எடுத்துக்கிட்டான் தம்பி.
ஓடுவேன். ஓடு, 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 ஓடு.